Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி காவல் உபகோட்ட எல்லைக்குட்பட்ட பகுதியில் 3.5 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக இளஞ்சிறார் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் உண்மையான குற்றவாளியை மறைத்து பொய்யான தகவல் கொடுத்த அங்கன்வாடி ஆசிரியர், சத்துணவு அமைப்பாளர் மற்றும் சரிவர விசாரணை செய்யாமல் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த சீர்காழி காவல் நிலைய ஆய்வாளர் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கிராம நாட்டாமைகள் தலைமையில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர், குற்றம் சாட்டப்பட்ட சிறாரின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மாவட்ட ஆட்சியரகத்தில் ஒன்றாக வந்து மனு அளித்து வலியுறுத்தப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி காவல் உபகோட்ட எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த மாதம் 24ஆம் தேதி சிறுமி ஒருவர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட நிலையில் இந்த வழக்கில் சிறுமியின் சகோதரர் உறவுமுறை கொண்ட சிறுவனை போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் உண்மையான குற்றவாளியை மறைத்து பொய்யான தகவல் கொடுத்த அங்கன்வாடி ஆசிரியர், சத்துணவு அமைப்பாளர் மற்றும் சரிவர விசாரணை செய்யாமல் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த சீர்காழி காவல் நிலைய ஆய்வாளர் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கிராம நாட்டாமைகள் தலைமையில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர், குற்றம் சாட்டப்பட்ட சிறாரின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் 50க்கும் மேற்பட்டோர் ஒன்றாக சேர்ந்து மாவட்ட ஆட்சியரகத்தில் மனு அளித்தனர். இதுகுறித்து சிறுமியின் தந்தை அளித்த புகார் மனுவில் சம்பவத்தன்று சிறுமியை வழக்கம் போல் அழைத்து செல்லும் அங்கன்வாடி ஆசிரியர் அழைத்துச் சென்றுள்ளார். அன்றைய தினம் மதியம் 12 மணிக்கு அங்கன்வாடி ஆசிரியர் வழக்கில் சம்பந்தப்பட்ட சிறுவனிடம் சென்று உனது தங்கையை காணவில்லை, தேடி பார்க்க வேண்டும் என அழைத்து சென்றுள்ளார். அவரை அழைத்து சென்ற பிறகு அவரை தேட சொல்லி அங்கன்வாடி சுவர் அருகில் சத்தம் கேட்பதாக கூறி சிறுவனை பார்க்க சொல்லியுள்ளார். சிறுவன் சுவரின் மீது ஏறி பின்புறம் குதித்து பார்த்துவிட்டு எனது தங்கையை அடித்து காயப்படுத்தி உள்ளார்கள் என்று சொன்னவுடன் இரண்டு பேர் அந்த சிறுவனை பிடித்து கை மற்றும் கால்களை கட்டி நீதான் அடித்தாய் என கூறி மரத்தில் கட்டி வைத்தார்கள் என்பது தெரிய வருகிறது. அந்த அங்கன்வாடி கட்டடம் அருகில் சட்டவிரோத நபர்கள் வந்து செல்கிறார்கள். இந்த பிரச்சனை குறித்து எங்கள் கிராம மக்களிடம் விசாரணை செய்யாமலும் எங்கள் மக்கள் கூறுவதையும் கேட்காமல் தன்னிச்சையாக காவல்துறையினர் உரிய விசாரணை செய்யாமல் அங்கன்வாடி ஆசிரியர் கொடுத்த பொய்யான தகவலின் அடிப்படையில் உண்மைக்கு புறம்பாக புகார் வாக்குமூலம் எழுதி அது சம்பந்தப்பட்ட எனக்கோ என் மனைவிக்கோ எவ்வித விவரமும் சொல்லாமல் முதல் தகவல் அறிக்கையை அங்கன்வாடி ஆசிரியர் மற்றும் அங்கன்வாடி ஊழியரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. முதல் தகவல் அறிக்கையில் உள்ள விவரம் எனக்கு எதுவும் தெரியாது. எனது மகளுக்கு ஏற்பட்ட காயமானது யாரால் ஏற்பட்டது என்பதும் எனக்கு தெரியாது. எனவே இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டி இந்த மனுவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மயிலாடுதுறை அவர்களுக்கு முறைப்படி அனுப்பி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஒரு சிறப்பு புலனதிகாரியை நியமித்து விசாரணை செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீ காந்தியிடம் மனு அளித்துள்ளனர்.
காவல்துறையினர் சிறுமியின் தாயார் அளித்த புகாரின் பேரில் சிறுவனை சீர்காழி நீதிமன்றத்தில் நீதிபதியிடம் ஆஜர்படுத்தி சிறுவன் நீதிபதியிடம் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததன் அடிப்படையிலேயே சிறுவன் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் விளக்கமளித்துள்ளனர்.
இந்த இரு குடும்பம், பாதிக்கப்பட்ட இரு குடும்பமும் அரசூர் ஜேஜே நகர். இவங்க ரெண்டு பேரும் அதை பாருங்க, அண்ணன் தம்பி. இவங்க வந்து இது சம்பந்தப்பட்ட பையன் அன்னைக்கு வீட்டில் சாப்பிட்டுட்டு இருந்த பையனை அழைச்சிட்டு போய், அந்த சத்துணவு ஆயாம்மா அழைச்சிட்டு போய், இங்கே வா ஒரு செய்தி இருக்குன்னு சொல்லிட்டு பைக்கில் கூட்டு போய் உட்கார வச்சு, இந்த பையனை இது மாதிரி சம்பவம்னு சொல்லி அவங்க தான் அடிச்சு ரிமாண்ட் பண்ணி கொண்டு போய் போலீஸ் தரப்புல சொல்லி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இதுல வந்து ஐயா, அந்த வழக்குக்கும் இந்த பையனுக்கும் சம்மந்தமே கிடையாது. உண்மை குற்றவாளி யாருன்னு அதை கண்டுபிடிக்கணும்னு இன்னைக்கு மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட இன்னைக்கு மனு கொடுத்து, அது மேல் நடவடிக்கை எடுத்து உண்மை குற்றவாளி யாருன்னு நீங்க விசாரணை பண்ணி அதை கண்டுபிடிக்கணும். அந்த பையனுக்கு இந்த வழக்குக்கும் சம்மந்தம் கிடையாது. அந்த பையன் இந்த வழக்குல இருந்து விடுவிக்கப்படணும்னு சொல்லிட்டு கலெக்டர்கிட்ட இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம். அந்த மனுவின் மேல் நடவடிக்கை எடுத்து கண்டிப்பா வந்து உங்க கோரிக்கையை ஏற்று விசாரணை நடத்துறோம் அப்படின்ட்டு கலெக்டர் வாக்குறுதி கொடுத்திருக்காருங்க ஐயா.